தருமபுரி தொகுதியில் பணம் கொடுத்து வெற்றி பெற்றிருக்கலாம், ஆனால் மக்களின் அன்பை பெற முடியுமா என்று தருமபுரியில் பாமக சார்பில் போட்டியிட்ட சௌமியா அன்புமணி கேள்வி எழுப்பி நன்றி தெரிவித்தார்.
எல்லாருமே தமிழ்நாட்டுல இதைதான் நம்ம பகுதியை தான் பார்த்துட்டு இருக்கிறாங்க. தருமபுரி எப்படி வருது என்னன்னு. அப்படியும் இங்க மரியாதையா ஒரு ஓட்டு வாங்கி காமிச்சிருக்கோன்னா அதுக்கு காரணம் நீங்க எல்லாம் கொடுத்த ஆதரவு தான். உங்க எல்லாருக்கும் என் மனமார்ந்த நன்றி நான் தெரிவித்துக்கிறேன். நமக்கு அதிகாரம் இருக்குதோ இல்லையோ, இந்த இடத்துல நம்ம பண்றதுக்கு தயாரா இருக்கிறோம். நீங்க கொடுத்த ஆதரவுக்கும் அன்புக்கும் என்னால என்ன பண்ண முடியும்னு நினைக்கிறேன், அத்தனையும் நான் பண்ண தயாரா இருக்கிறேன். அதுக்கு ஈடே கிடையாது. எத்தனையோ பேர் காசை கொடுத்து ஓட்டு வாங்கிட்டு போகலாம், ஆனா இவ்வளவு பெரிய அன்பு கிடைக்குமா? அதெல்லாம் கிடைக்கவே கிடைக்காது. எவ்வளவு காசு கொடுத்தாலும் இந்த பாசம் அன்பெல்லாம் கிடைக்காது. அது எனக்கு கொடுத்துருக்கீங்க, அதை என்னுடைய மிகப்பெரிய வரப்பிரசாதமா ஒரு குடுப்பினையா நினைக்கிறேன்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.